அவள் அங்குதான் இருக்கிறாள், நான் இங்குதான் இருக்கிறேன். ஆனாலும் அவள் இல்லாமல் பயணிக்கும் இந்த பேருந்து பயணம் கூட ஏதோ ஒரு பிரிவின் வலியை உள்ளுக்குள் உணர வைக்கிறது. எஸ், வாங்க கவிதைக்கு போகலாம். என்னவளே, நீ அங்கே நான் இங்கே, இடைவெளி தொலைவுதான். அலைபேசி அழைப்புக்கு ஓய்வு இருந்ததில்லை. பக்கத்திலும் இல்லை, பார்ப்பதும் இல்லை. ஆனாலும் பேசி பேசியே அருகிலிருந்த உணர்வு. ஊருக்கு போகிறேன், உன்னை பிரிவதாய் வலிக்கிறது. அப்படியோர் உணர்வு அகத்தில் மலர்கிறது. பெண்ணே, பேருந்து பயணத்தில் உன் நினைவோடு பயணிப்பேன். எங்கும் உன் நினைவை எனக்கு சொந்தமாக்குவேன். இருவரும் இருந்ததே இடைவெளிதான் என்றாலும், இருவரும் இருந்ததே இடைவெளிதான் என்றாலும், இந்த இடைவெளி ஏனோ இதயத்தை ரணமாக்குது. முதன்முறையாய் பேருந்து பயணம் பெரும் பாரமாகிறது. உன் நினைவு மட்டும் ஆறுதலாகிறது. விரைவில் வருவேன், விழிநீரை துடைத்திடு. இந்த பிரிவு நம்மில் இன்னும் புரிதலை தரும். கண்ணீரோடு நானும் பயணத்தை தொடர்கிறேன். நேரம் கிட்டும் நொடியில் என் அழைப்பு வரும். காத்திரு, காத்திரு. சில நாள் தான் இந்த பிரிவு நீடிக்கும். சில நாள் தான் இந்த பிரிவு நீடிக்கும். கண்ணீரை துடைத்து காத்திரு பெண்ணே, காத்திரு.